இன்று அண்ணாமலையிலே கிரிவலம், அதாவது பௌர்ணமி நாளன்று கிரிவலம் என்பது பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு வழிபாட்டு முறையாக பெ பல்கி பெருகி உள்ளது. சென்ற மாதமே அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து இதை நாம் வந்து மக்களுக்கு விளக்க வேண்டும், எந்தவித ஆதாரமும் இல்லை, பௌர்ணமி அன்றுதான் கிரிவலம் செல்ல வேண்டும் என்று எந்தவித நூல் ஆதாரமும் இல்லை என்ற எனக்கு ஒரு எண்ணம் உதித்தது. கற்ற அளவுக்கு எங்கேயும் இல்லையே என்று சொல்லி அப்புறம் இதை உறுதிப்படுத்தி கொண்டு தான் இதை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதமும், அதாவது இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதமும் இன்று மிகவும் வந்து கடுமையான ஒரு நெருக்கடி, மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எந்த ஒரு நூல் அறிவும் இல்லை, யாரும் நெறிப்படுத்தக்கூடியவர்கள் கூட இல்லை. நெறிப்படுத்தக்கூடிய இடங்களில் உள்ளவர்களெல்லாம் தம்மை விளம்பரப்படுத்துவதற்கும் தம்மை போற்றி செய்வதற்கும் இறைவனுக்கு மேலானவர்கள் என்று தம்மை காட்டிக் கொள்வதற்கும் தான் இருக்கிறார்கள் ஒழிய மக்களை வந்து நெறிப்படுத்துவார்கள். பெரிய அறிஞர்கள்லாம் இருக்கிறார்கள், பல பேச்சாளர்கள்லாம் இருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்ல வேண்டும் அல்லவா? என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் கிரிவலம் செல்லலாம். நான் ஆதாரத்தோடு நான் தொடர்ந்து அந்த பதிவுகளை போடுகிறேன். எந்த கிழமையாக இருக்கட்டும், எந்த நாளாக இருக்கட்டும், நாம் விரும்பிய நாளிலே அங்கே கிரிவலம் செல்லலாம். அதற்கான ஆதாரங்களை வந்து நாம் பதிவு செய்கிறேன். அங்கே அரைநல்லூரிலிருந்து பார்க்கும் பொழுது அண்ணாமலையாரே அவருக்கு வந்து சிவலிங்கமாக அவர் கண்டு தொழுதிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அந்த சிவலிங்கமாக இருக்கக்கூடிய பெருமானை நாம் என்றைக்கும் தொழலாம் என்பதற்கு ஆதாரத்தை தொடர்ந்து.